பாண்டாவின் அறிவியல் பெயர் Ailuropoda melanoleuca ஆகும். இது கருப்பு வெள்ளை கரடி என்ற பொருளை குறிக்கிறது. பாண்டா முதன்முதலில் சீனாவின் மலை பிரதேசங்களில் கண்டறியப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக சீனர்கள் பாண்டாவை அமைதியின், நட்பின் மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக கருதினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மேற்கத்தியர்கள் பாண்டாவை ஆராயத் தொடங்கினர். அதன் பிறகு அது உலகளவில் பிரபலமானது. பாண்டாக்கள் பெரும்பாலும் சீனாவின் சிசுவான், ஷான்சி மற்றும் கான்சு மாநிலங்களின் மலைப்பகுதிகளில் வாழ்கின்றன. இவை குளிர்ச்சியான வனப்பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன. பாம்பு நிறைந்த இடங்கள் பாண்டாக்களுக்கு மிகவும் உகந்தவை, ஏனெனில் அவை தங்கள் வாழ்வின் பெரும்பகுதியை அங்கே கழிக்கின்றன. பாண்டாக்களின் முக்கிய உணவு பாம்பு ஆகும். ஒரு நாள் சுமார் பன்னிரண்டு முதல் பதினாறு மணி நேரம் வரை பாம்புகளை தின்று கழிக்கின்றன. அவை ஒரு நாளில் சுமார் பன்னிரண்டு முதல் முப்பத்தெட்டு கிலோ வரை பாம்பு தின்று விடுகின்றன. அவை மிக மெதுவான இயல்புடையவை, பெரும்பாலும் தனித்தனி வாழ்கின்றன. சில நேரங்களில் பழம், சிறிய விலங்குகள் அல்லது முட்டைகளையும் உண்பது உண்டு. பாண்டாக்கள் உலகின் மிகவும் அன்பான விலங்குகளில் ஒன்று. அவை அழகான தோற்றத்தால் அனைவராலும் விரும்பப்படுகின்றன. ஆனால் பாண்டாக்களின் இனப்பெருக்கம் மிகவும் குறைவாக இருப்பதால் அவை அழிந்து போகும் ஆபத்தில் உள்ளன. மேலும் அவற்றின் வாழிடம் குறைந்து வருவதும் ஒரு பெரிய சிக்கல். மனிதர்களின் காட்டுக்கட்டமைப்பு காரணமாக பாண்டாக்கள் தங்கள் இயற்கை வீட்டை இழந்து வருகின்றன. முன்பு பாண்டாக்கள் தோலுக்காக வேட்டையாடப்பட்டனர். ஆனால் இப்போது சீன அரசு மற்றும் பல உலக அமைப்புகள் அவற்றை கடுமையாக காக்கின்றன. பாண்டா தற்போது வல்னரேபிள் ஸ்பீஷீஸ் என கருதப்படுகிறது, அழிவின் விளிம்பில் உள்ள இனங்கள். பாதுகாப்பு முயற்சிகள் காரணமாக பாண்டா எண்ணிக்கை மெல்ல அதிகரித்து வருகிறது. பாண்டா இன்று உலக விலங்கு பாதுகாப்பின் சின்னமாகவும் விளங்குகிறது.